Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். OPS-க்கு வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜான் பாண்டியன் சொன்ன கருத்து சர்ச்சையாக இருக்குது. தொடர்பாக பேசுறதுக்காக ops ஆதரவாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு Subburathinam நம்முடைய இணைஞ்சிருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி ஜெயலானி, வணக்கம்.
OPS-க்கு வந்து ஆதரவெல்லாம் பெருசாக கிடையாது, இப்போவே வந்து அவருக்கு ஆதரவு பெருசு இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரே ஒரு ADMK எம்பியா ரவீந்திரநாத் ஜெயிச்சதுக்கே வந்து நான் தான் காரணம், இதை வந்து அவரே மறுக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஜான் பாண்டியன் பேசியிருக்கார். அதை எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு நீங்கள் எதிர்ப்பும் தெரிவிச்சிருந்தீங்க.
எங்களுடைய கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ops அவர்களால் ஜேபி என்று பாசத்தோடு அழைக்கப்படுபவரும் நான் என்னுடைய மூத்த அண்ணனாக கருதும் ஜேபி என்ற திரு ஜான் பாண்டியன் அண்ணன் அவர்கள் தெரிவித்த அந்த கருத்து எங்களுக்கு சற்று அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. இதுக்கு வந்து தெளிவான விளக்கம் சொல்லணும்னா, அருமை அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தேனி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேனி நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்ற தேர்தலுக்கு அவர் வந்து மூன்று நாட்கள் இருந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் சிறப்பாக பிரச்சாரம் செய்ததை மறுப்பதற்கே இல்லை. கடுமையாக உழைத்தார், அதில் இருவேறு கருத்துக்களே இல்லை. ஆனால் திரு ரவீந்திரன் நாற்பது புதுச்சேரி பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது ADMK பின்னடைவை சந்தித்து ஒரே ஒரு தொகுதி, ஒன்றே ஒன்று கண்ணே கன்று கண்ணே கண்ணு என்று தேனி நாடாளுமன்ற தொகுதி மட்டும் வென்றதென்றால் அங்கேதான் ops எங்கள் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ops அவர்களுடைய தனித்தன்மை இருக்கிறது. காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இன்றைக்கு வரை அண்ணன் ops அவர்கள் பெரிய குளத்தில் இரண்டு முறையும் இப்பொழுது மூன்று முறை போடியிலும் தொகுதிகள் மாற்றி மாற்றி தேனி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் கடும் போட்டிகளுக்கு மத்தியில், ஆனால் அவருடைய தனித்தன்மையால், அம்மாவினுடைய ஆசையால், அவருடைய தனித்தன்மையால் இது வென்று வரக்கூடிய ஒரு மாவட்டம் தேனி மாவட்டம். அங்கே வந்து அவருடைய புதல்வராக இருக்கக்கூடிய அருமை தம்பி திரு நம்முடைய ரவீந்திரநாத் அங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். ஒன்று அங்கன்னா போட்டினா கடுமையான போட்டி, இருவேறு கருத்துக்களே இல்லை. அவரை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட்டணி கட்சியான இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் நிறுத்தப்பட்டவர் தந்தை பெரியாருடைய பேர பேரனும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க அண்ணா உருவாக்கிய பொழுது ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவராக மதிக்கப்பட்டவருமான சொல்லின் செல்வர் ஐயா ஈவி கே சம்பத் அவர்களுடைய மகன் திரு ஈவி கே இளங்கோவன். அது மட்டுமல்ல, அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்து மத்திய அமைச்சராக இருந்து மிகவும் பிரசித்தி பெற்றவர். அவரை வந்து அவர் லேசாக he cannot be taken that lightly. அது மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அங்கே வந்து அந்த மாவட்டத்தில் ஒரு ஹோல்டு இருக்குது. அதுபோக இது திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சியின் சார்பில் நின்ற திரு தங்கச்சமிழ் செல்வன் அம்மா காலத்திலேயே அண்ணன் ops அண்ணன் அவர்கள் நிதியமைச்சர், அம்மாவுக்கு அடுத்த இடம் தலைமை கழகத்தின் பொருளாளர், கழகத்தின் பொருளாளர் இருக்கணும், மாவட்ட செயலாளராகவும் சிறிது காலம் சட்டமன்ற உறுப்பினர், பிறகு ராஜ்யசபா எம்பியாகவும் அம்மா காலத்தில் செயலாற்றி நன்கு அறிமுகமானவர். எனவே இப்படி கடும் போட்டி, there was a stiff competition இந்த தேனி கான்ஸ்டிடுவன்சி. அதற்கு மத்தியில் தம்பி ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் நின்றார், வென்றார் என்றால் அதற்கு பல காரணிகள் உண்டு.
முதல் காரணி அண்ணன் OPS அண்ணன் அவர்களுக்கு இருக்க அங்கே தேனி மாவட்டத்தில் த தமிழ்நாடு தழுவிய, நீங்கள் கேட்டீங்க தமிழ்நாட்டில் அவர் செல்வாக்கான அந்த கேள்விக்கு அடுத்து வர்றேன். தமிழ்நாடு தழுவிய செல்வாக்கோடு தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனிப்பெரும் செல்வாக்காகும். வாதத்துக்காண்டி எடுத்துக்கொண்டால் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுடைய உழைப்பை நாங்கள் மெச்சுகிறோம். காரணம் நான் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, தேனி நாடாளுமன்றத்துடன் இணைந்து பெரியகுளம் இருபத்தி ரெண்டு சட்டமன்றத்துக்கு தேர்தல் இடைத்தேர்தல் நடந்தது. அதில் பெரியகுளம் ஒரு தொகுதி, ஆண்டிப்பட்டி தொகுதி. என்னை வந்து தலைமை கழகத்தின் சார்பில் அன்றைக்கி ஒன்றுபட்ட ADMK பெரியகுளம் நாடாளுமன்றத்திற்கு என்னை என்னையும் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அருமை சகோதரர் திரு முருகுமாறனை பொறுப்பாளராக அண்ணன் OPS போட்டார். பிறகு நாடாளுமன்ற தேர்தலோட இணைந்து நடக்கிறப்ப OPS என்னை பார்த்தாரு. என்னுடைய மாமியார் காங்கிரஸ் கட்சியின் முதுபெரும் தலைவர்களாக விளங்கிய நிலக்கோட்டை திரு ஏ எஸ் பொன்னம்மாள் அக்கா அவர்கள், அவர் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து மறைவரை எம்எல்ஏ. எனவே எனக்கு அங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள், குடும்ப செல்வாக்கு, அரசியல் ரீதியாக நான் தொடர்ந்து அம்மாவின் தலைமையேற்று நேரிய முறையில் நேர்மை இது நெறி தவறாமல் விசுவாசத்தோடு செயல்பட்ட விதங்களில் கழகத்தோழர் மற்றும் பொதுமக்களிடம் நன்மதிப்பு இருக்கிறது உணர்ந்து கொண்ட காரணமாக நீ அன்றைக்கு தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் பொறுப்பாளராக அன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த திரு ஆர் பி உதயகுமார் அவர்களையும் அவருக்கு இணையாக கோஆர்டினேட்டராக என்னையும் பொறுப்பாளராக அண்ணன் OPS அவர்கள் முறைப்படி அறிவித்தார்கள். நான் சட்டம் அங்கே வந்து மாவட்ட கழக செயலர் மூத்த முன்னோடியான திரு சையத் கான் அவர்கள் மூவர் இணைந்து நீங்கள் செயல்படுங்கள் என்று. எனவே நான் தான் அண்ணன் OPS அண்ணன் அவர்கள் விருப்ப கூட்டணி கட்சியில் அன்றைக்கி ஜான் பாண்டியன் அண்ணன் இருக்கார், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, தேமுதிக இருக்குது, இன்னும் பிற கட்சிகள்லாம் இருக்குது. எனவே கூட்டணி கட்சி யார் யார் வந்து பிரச்சாரத்துக்கு அழைத்து வருவது என்கிறது திரு அண்ணன் அருமை அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை அழைத்து வரக்கூடிய பொறுப்பை அந்த அவருடைய டூர் ப்ரோக்ராமை என்கிட்ட அண்ணன் OPS அவர்கள் ஒப்படைத்தார்கள். நான் கேட்டவுடன் மனமும் வந்து தேதி கொடுத்தார்கள். ஆறு தொகுதிக்கு வந்தால் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நான் தான் வெற்றி காரணம் இல்லை, இல்லையாட்டி அது வந்து அவர் வந்து பின்னாடி சந்திருப்பாருங்கிறது உள்ளபடியே இது வந்து இங்கே தான் this is the place where we differ. இங்கே தான் நாங்கள் வந்து வேறுபடுகிறோம். காரணம் வாதத்துக்கு எடுத்துக்கிட்டால் அன்று பாரதிய ஜனதா கட்சியுடைய இன்றைக்கு அகில இந்திய நம்முடைய மிக தனிப்பெரும் தலைவராக இருப்பவரும் பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் கரெக்டாக நான் சொல்கிறேன், பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலை ஒம்பது மணி, இடம் எஸ்எஸ்புரம் மைதானம், தேனி. பிரதமர் அவர்கள் பிரத்யோகமாக காலை ஒம்பது மணிக்கெல்லாம் தேனிக்கு ரவீந்திரநாத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். முடித்துவிட்டு அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் போட்டியிட்ட ராமநாதபுரம் தொகுதிக்கு செல்கிறார். எப்படி என்றால் பிரதமர் வந்து சொன்னப்ப நான் வந்து OPS எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்போ வந்து அவர் சொன்னார், மிஸ்டர் OPS, When I was, while I was flying in my helicopter, helicopter, I could see an ocean of heads of human beings uh, for around ten kilometers radius from above சொன்னார். நான் என்னோட ஹெலிகாப்டரில் பறந்து வர்றப்ப பத்து கிலோமீட்டர் பரப்பளவுக்கு மக்கள் தலைகளாக மக்கள் தலைகளாக மக்கள் தலைகள் அடங்கி கடலாக காட்சியளித்தது என்று பிரமித்து சொன்னார். அவர் சொல்லிவிட்டு திரு ரவீந்திர ச ரவீந்திரநாத் அவர்களை தட்டி கொடுத்து we will meet in the parliament என்று அழகாக அங்கே வாழ்த்தி, you will be winning, we will meet in the parliament என்று வாழ்த்துவிட்டு சென்றார். I am I am on eye witness to it. சரிங்களா? அப்படி இருக்கிற பொழுது எனவே வந்து பல காரணிகள். அப்போ நம்ம பிரதமரோட பிரச்சாரம் எந்த இம்பாக்ட் இல்லையா? ஓபிஎஸ்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு இவ்வளோ தூரம் தொடர்ந்து எப்போதிலிருந்து விவரம் தெரிந்த காலத்திலிருந்து சாதாரண கிளைக்கழக செயலாளர்லேருந்து இன்றைக்கு தலை தலைமை தலைமை கழகத்தினுடைய அம்மா காலத்திலே நிர்வாகியாக இருந்து இது பொருளாளராக இருந்து இரண்டாம் இடத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்து தேனி மாவட்டத்தையே வெளியுலகுக்கு கொண்டு வந்து வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கி தந்த அருமை இன்றைக்கு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் OPS உடைய செல்வாக்கு எப்படி நீங்கள் வந்து அதை வந்து இதை நான் சொல்கிறேன் எப்படி குறைத்து மதிப்பிடும் வாதத்துக்கு வச்சுக்கலாம்.
ஸோ வந்து
அதே மாதிரி நான் கேட்குறேன், ரவீந்திரநாத் வெள்ளாள ஜெயிச்சார்னா அதே நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட பெரிய குளத்திலும் இது ஆண்டிப்பட்டி, அதனால தான் நான் குறிப்பிட்டேன், பெரிய குளத்திற்கும் ஆண்டிப்பட்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடந்து அங்கேயே நான் அந்த வேட்பாளர்கள் தோத்தார்கள். அப்போ ஜெயிச்சிருந்தா ஸ்வீப்பாக இருக்கணும்ல. Along with O O P Ravindranath, all other candidates candidates that the the candidates that were fielded uh, on both these constituencies must have won. உண்டா இல்லைங்களா? அப்போ அவன் எங்கே? எனவே இங்கே என்ன என்ன எனக்குன்னா ஓபிஎஸ்னுடைய மகன் என்பது அவர்களுடைய அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கும் அதை ஒட்டி இன்னும் சொல்லணும்னா இவ்வளோ பெரிய சூழல்லையும் கிட்டத்தட்ட முதுமையை எய்திவிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறும நிறுவன தலைவர் பெருமரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர் பிரச்சாரத்துக்கு வந்தார். அருமை ரவீந்திரநாத் காண்டி பிரச்சாரத்துக்கு வந்து எல்லா ஆறு தொகுதிகளையும் டச் பண்ணிட்டு இரவு உணவு வந்து ரவீந்திரநாத் வீட்டில் தான், OPS அண்ணன் வீட்டில் தான் சாப்பிட்டார். அன்னைக்கு OPS அண்ணன் தமிழ்நாடு டூர் கிளம்பிட்டார். அவர் இந்த தொகுதியை எங்கிட்ட விட்டு முப்பத்தி ஒம்பது பாண்டிச்சேரி நாற்பது தொகுதிகளுக்கு என்ன பிரச்சாரம் பண்ணாரோ அதே அளவுகோல் தான் இங்கேயும் பயன்படுத்தப்பட்டது. எனவே வந்து அப்போ அப்போ இந்த தேமுதிகவுடைய அன்றைக்கு பொருளாளராக இருந்த திருமதி அவங்க வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்தாங்க, திரு சுதீஷ் வந்தார், கூட்டணி கட்சியை சேர்ந்த அத்தனை பேரும் வந்தாங்க. எனவே இது வந்து இது கூட்டு it was it was a collective effort. நாங்கள் வந்து இன்றைக்கி இன்றைக்கி நாங்கள் சொல்லலை, எங்கள் நாங்கள் தான் ஜெயிக்க வச்சோம், எங்கள் நாள் தான் ஜெயிச்சாருன்ட்டு. கூட்டணியுடைய வெற்றி. எனவே அண்ணன் வேறு வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் என்னால் தான் ஜெயிச்சார்னு சொன்னதன் காரணமாக இந்த விளக்கங்கள்லாம் சொல்லி வெற்றிக்கு அவருக்கும் பங்கு உண்டு. ஆனால் அவரால் தான் வென்றார், இல்லை என்றால் அவர் வந்து பின்னடைவை சந்திச்சிருப்பார் என்பது உள்ளபடியே இது சற்று
அவருக்கு
ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தகவல்.
அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டு அளவில் இப்போதுமே வந்து ஓபிஎஸ்க்கு பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறதையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஃபீல்டும் வந்து கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்குது.
இல்லை, தவறான கருத்து அவர் சொல்லியிருக்காரு. நான் அந்த பேட்டி கூட நான் பார்த்தேன், அது ஒரு தவறான கருத்து. OPS அண்ணனுக்குன்னு என்றைக்குமே அவருக்குன்ற ஒரு அவருடைய நடவடிக்கைகள், குணநலன்கள், அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர் என்ற வகையில் பொதுமக்கள், நீங்கள் வந்து பல பேர் வந்து திரு இபிஎஸ் அவர்களோட இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வச்சு கணக்கு போடுறீங்க. அது கிடையாது. ஒருவருடைய செல்வாக்கு என்பது திராவிட முன்னேற்ற கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நீக்கிய பொழுது பொதுக்குழு முழுவதும் கலைஞர் பின்னால் தான் இருந்தது. ஆனால் மக்களும் அடிமட்ட தொண்டர்களும் யாருடன் இருந்தார்கள்? திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் திரு மாயத்தேவர் வெற்றியின் மூலம் நிரூபிக்கப்பட்டது.
நான் வந்து இல்லை அதிமுக எல்லா கூட்டங்களையும் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற வகையில் சொல்கிறேன்.
அதை போ
அதிமுக பொதுக்குழு கூட்டமும் சரி, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தலைமை கழகத்தில் நடக்கும்போதும் தொண்டர்களுடைய எழுச்சியை பார்க்க தானே முடியும். தொண்டர்களும் இபிஎஸ் பக்கம் தானே இருக்காங்க.
தொண்டர்கள் வந்து அந்த செலக்டிவ் அந்த பொதுக்குழுவுடைய நிர்வாகிகள் வந்து பொதுக்குழு கூட்டத்துக்கு வர்றாங்க, மாவட்ட செயலாளர் வர்றாங்க. Selective few are attending. இன்னைக்கு வந்து அண்ணன் OPS அவர்கள் வந்து நான் இன்னும் தமிழ்நாட்டிலே வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முதல் முதலாக களப்பணியை துவக்கியது எங்கள் தலைவர் அண்ணன் OPS அவர்கள். கொங்கு மண்டலத்தில் ஆரம்பித்து தொடர் இன்றைக்கு வந்து திருச்சியில் மாபெரும் கூட்டம், இப்போ அரியலூர் பெரம்பூரில் காலையில் மிகப்பெரிய கூட்டம், சிறிய மாவட்டங்கள். எனவே வந்து மிகப்பெரிய அளவில் களப்பணியை துவங்கிவிட்டால் போகுமிடமெல்லாம் கழக தோழர்களும் பொதுமக்களும் வரிசை கட்டி நின்று அவரை வரவேற்கிறார்கள். எனவே வந்து தொடர் நாளை நாளை தினம் தேன் தேனியில் இருக்குது, தொடர் தென் மாவட்டங்கள் நாற்பது தொகுதிகளும் நாங்கள் வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அண்ணன் OPS முடிக்க போகிறாரு. இதற்கு சரியான விடை தேர்தல் வரட்டும், அப்பொழுது யாருக்கு செல்வாக்கு என்பதை மக்கள் மன்றம் முடிவு பண்ணட்டும். நிச்சயமாக between E P S and O P S, O P S is always an undisputed leader. அதுதான் எங்களுடைய கருத்து, அது இருவேறு கருத்தே இல்லை.
நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தல் முடிவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய இணைவும் கருத்து பறிக்க மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஜெயலானி.